இன்னும் வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஆனா வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியல. இவ தூங்கிட்டு இருக்கிறாங்க.
காலையிலே புலம்பிக்கிட்டு போறான் மூத்தவ. சின்னவ என்ன பண்றா? மணி யாராவது இன்னும் எழுந்திருக்காம என்ன பண்றது இல்ல, அதான் புலம்பிக்கிட்டே போறா போல இருக்கு.
அத்தை அத்தை,
ஏமா
அவ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கா அத்தை.
லூசு, டீ குடிக்க விடுறியா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
என்ன
வித்தியாசமா லாங்குவேஜ்ல எல்லாம் பேசிட்டு இருக்கிறா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
ஏன் வந்து தனியா கிளாஸ் எதுவும் போனாளா?
ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இருக்கிறது. வந்து பாருங்க அத்தை.
பேய் பிடிச்சிட்டு அதுவே ஒரு பேய் தான்.
அத்தை ஒரு நிமிஷம் வந்து பாத்துருங்க அத்தை. எனக்கு என்னன்னு தெரியல.
ஷோ, காலையிலே என்னம்மா ஒரு டீ குடிக்க விடுறீங்களா நிம்மதியா?
அத்தை பயமா இருக்குது. அத்தை வேண்டாங்க அத்தை, பயமா இருக்குது எனக்கு.
என்னம்மா உனக்கு பயம்? வாமா.
பாருங்க, ஏதோ சவுண்ட் எல்லாம் கேக்குது.
ஏய், என்னடி காலையிலே பாத்திரத்தை உருட்டிக்கிட்டு இருக்கிற?
அதான் முன்னாடியே சொன்னல.
என்ன காலையிலே பூ சிங்க அடிச்சுக்கிட்டு? ஏய் வேணாம், ஏய் ஏய் வா நந்தினி.
ஐயோ அத்தை, எனக்கு என்ன பயமா இருக்குது.
ஏய் draupadi, ஏன் காலையிலே
తొందరగా చేశారు,
draupadi அடிக்காதடி, அடி விழுந்துக்கம்மா
నాకు తొందరగా చేస్తారు, నిన్ను చంపేస్తాను, నిన్ను చంపేస్తాను.
என்னாச்சுங்க அத்தை? என்னாச்சுங்க அத்தை?
என்னம்மா காலையிலே இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா இல்ல பேய் பிடிச்சிச்சா?
ஐயோ கடவுளே, இதுக்குதான் நான் சொன்னேன். கடவுளே, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். என்னாச்சுங்க அத்தை?
தெரியுமா தெரியலையம்மா.
ரொம்ப அடிச்சாலும் என்ன?
பத்து பேர் சேர்ந்து அடிச்ச மாதிரி இருக்குதுமா.
ஐயோ உட்காருங்க.
இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா பேய் பிடிச்சிச்சா? உட்காரு வேண்டாம், கூட வலிக்குதே. இவளுக்கு உண்மையிலுமே பேய் தான் பிடிச்சிருக்காடியே. ஆ முடியலம்மா. மா சமயம் வரத்தாலே என்னம்மா இது சோதனை? இவளுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு போல இருக்குமா.
ஆமா அத்தை, அவளுக்கு
பத்து பேர் சேர்ந்து நொறுக்கி எடுத்த மாதிரி இருக்குது.
அத்தை அவளுக்கு தெலுங்கே தெரியாது.
ஆ ஆ
ஆனா உங்களுக்கு தெலுங்கு குரல் தான் வந்துச்சு அத்தை.
ஓ my.
எனக்கு தெரிஞ்ச கோடாங்கி ஒருத்தவங்க இருக்காங்க அத்தை.
ஆ ஐயோ சீக்கிரம் ஃபர்ஸ்ட் வர சொல்லுமா, இவளுக்கு ஏதாவது பண்ணணும் அம்மா.
நான் வேணா அவருக்கு கால் பண்ணி பார்க்கட்டா? ஆ சரி
இங்க பாரு, வீடு பெரிய வீடாக்குது. உள்ள போனோடனே ஃபுல் பேமெண்ட் கொடுத்தாதான் உனக்கு பேட்டாவும் சரி சம்பளமும் சரி கொடுப்பேன், தெரிஞ்சுக்கோ. அதுக்கு முன்னால எதனா சுத்தின்னு போகணும்னு நினைச்ச உனக்கு சூனியம் வச்சு மூலையில படுக்க வச்சிருவேன், தெரிஞ்சுக்கோ.
சரிங்க குருஜி. வீடு பார்க்க பல்கா தான் இருக்குது குருஜி. உள்ள போய் வெள்ளி சாமான் எதுனா இருந்தா இடுப்புல சொல்லிட்டு வந்துடும் குருஜி.
ஆமா, வெள்ளி சாமான் இல்ல தங்கம் இருந்தா கூட எடுத்து சொருவிக்கோ. எல்லாம் சொருவின்னு வெளியே வந்து எனக்கு தெரியாம எதனா எடுத்துன்னு போனேன் அவ்வளவுதான், நீ மாட்டி பையன் வசியத்துல, தெரிஞ்சுக்கோ.
சரிங்க குருஜி, சரிங்க குருஜி.
வா போலாம் இப்போ. இந்த வீட்டுல ஏதோ இருக்கு.
குருஜி என்ன குருஜி இருக்கு உள்ள? தங்க பாத்திரமா வெள்ளி பாத்திரமா குருஜி?
ஐயா பேமானிய, வா உள்ள போலாம்.
வாங்க குருஜி, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வாங்க.
இந்த வீட்டுல ஏதோ இருக்கு.
என்ன இருக்கு குருஜி? தண்ணி குடிக்கிறீங்களா?
வேணாம் வேணாம்.
என்ன குருஜி இருக்கு?
இந்த வீட்டுல ஏதோ இருக்குடி, இந்த வீட்டுல ஏதோ இருக்கு.
நீங்க தான் குருஜி எங்களை காப்பாத்தணும்.
சுவாமிஜி ஆத்திரம் அவசரம் படாதீங்க. ம், பொறுமையா வாங்க.
இந்த வீட்டுல அந்நிய சக்தி இருக்கு, அந்நிய சக்தி இருக்கு.
இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும், அதனாலதான் உங்களை வர சொல்லியிருக்கிறோம்.
அப்புறம் நீங்களே பார்க்க வேண்டியதானடி, என்னை யானே கூப்பிட்டீங்க? ஐயா பேமானி புரிப்பி, வீட்டில் இன்னும் பூஜை சமஸ்காரம் எல்லாம் இருக்குது. பேய் ஓட்டணும், பேய் ஓட்டி அமௌண்ட் கலெக்ட் பண்ணணும், அமௌண்ட் கலெக்ட் பண்ணி வெள்ளி பாத்திரம் எல்லாத்தையும் எடுக்கணும். நீ என்ன தின்னுக்கிற உக்காந்து? ஆ நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஓ, காலேஜுக்கு வேற டைம் ஆச்சு. ஏய், பூச்சாண்டி.
<laughs>
இங்கெல்லாம் ஏமா குருஜியை கோவப்படுத்துற? இந்த வீட்டுல பேய் இருக்குன்னு சொல்லி இதை பேய் ஓட்ட கூப்பிட்டு இருக்கிறாங்கம்மா. பாட்டி, பூச்சாண்டி பாட்டி, பூச்சாண்டி பாட்டி.
வாயில் போடு, வாயில் போடு. ஐயோ சாமி குருஜி, நம்ம சின்னத்துக்கு உங்க சின்னத்துக்கு பேய் பிடிச்சிச்சா? நான் தான் சாமி வர சொல்லியிருக்கிறேன், பயப்படாத சரியா? உட்காரு உட்காரு. மணியாட்டி சுவாமி, நாங்க மணி ம் கேட்டது கொண்டு வந்திருக்கேன் சுவாமி. நான் வேற என்ன வேணும்? ஒரு திண்ணூறு போட்டுக்க சாமி, பயப்படாத சாமி. வர சொல்லட்டுங்களா குருஜி?
நிறுத்து, அவளே வருவா.
உள்ள
ஓம் காளி கீழி சூளி ஜம்ஜம் வாடி வாடி வெளியே வாடி வாடி வெளியே வாடி ஜம்ஜம் காளி கீழி சூளி போலி. பயப்படாதீங்க யாரும். வாடி வெளியே வாடி.
அடி வாங்குறது நான் எனக்கு தான் தெரியும்.
உக்காரு
நல்லாதான் இருந்தா சாமி, நொண்டிக்கிட்டு வரா சாமி.
உக்காரு உக்காரு. கோடாரி வந்திருக்க குமாரி பேய பேர சொல்ல சொல்லடி.
சுவாமி மணி கீழே வந்துருச்சு. மணியாட்டி சாமி, மணியை போட்டுக்கோங்க.
ஏமா கம்முனியம்மா, நான் பேய ஓடதான் மணி சொர்க்கதா போறமா சொருமா.
மணி இருந்தாதான் சாமி உங்களுக்கு பவரு. சரிங்க சாமி.
ஏய் பேய சொல்லு, பேர சொல்லுடே.
மணி ஆட்டு அப்பதான் உங்களுக்கு பவர்.
ஆட்டே அம்மா.
నా పేరు కూడా తెలవాద కోడాంగి నువ్వు కోడాంగారా?
என்னடி பேசுறா?
ஏய் பேய், சாமிக்கு நீ தெலுங்கு தெரியாது, தமிழ்ல சொல்லு. నా పేరు గంగా.
என்னடி கங்கா மங்கா சுங்கான்னு எல்லாம் பேரை வச்சுக்கிறாங்க, பேய் பேரை கங்கா மங்கா சுங்கா.
இந்தாங்க சாமி, வேப்பிலையில வேப்பிலையில அடிங்க சாமி.
உன் பேரை சொல்லு.
இப்ப தேனடா சொன்ன தெலுங்கு தெரியாத நீ எல்லாம் ஒரு மந்திரவாதி.
ஏய், இதுக்கு தெலுங்கா கத்துன்னு வருவாங்க. உன் பேர் ஊர் என்ன?
என் பேரு கங்கா, என் ஊரு மதுரை.
மதுரை சொல்லிட்டு தெலுங்கு பேசுற வெக்கமா இல்லை உனக்கு? தோணுவாடி கூட எதுக்கு என் வீட்டுக்கு வந்துக்கிற?
நேத்தே சத்தையும் மருமகளும் மீன் குழம்பு எடுக்கிறதா, மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடுறதா சொல்லியிருந்தாங்க. அது கேட்டுச்சு நான் வந்துட்டேன்.
மீன் குழம்பு சொல்றதுக்கு இங்க வந்துருவியா? வேற ஊர் இல்லை உனக்கு?
சாமி கொடுங்க. மீன் குழம்பு எடுத்தேன். ஓகே, கொஞ்சம் தள்ளுங்க. இதுக்கப்புறம் நான் தான் ஓட்டுவேன் பேய். இது வந்தது பேய் இல்ல சாமி, இது சொல்லி வச்சு வந்திருக்குது. என்னம்மா மீன் குழம்பு வேணுமா?
கைய விட சொல்லு.
இவளை அடிக்காத சொல்லுங்க.
நீ மட்டும் அடிக்கணும்.
வீட்டுல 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 வேலை பார்க்க சோம்பேறி பட்டுக்கிட்டு.
இவங்களுக்கு பேய் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு போல இருக்கு சாமி. இப்ப இவங்க பேய் ஓட்டினா பேமெண்ட் இல்லாத போயிடுமே.
இரு நான் பாக்குறேன். ஏமா குடுமா பேய் வந்துக்குதா மேல ஓட்ட.
அட கம்முனு கிடக்கு கோம்பு கோடாங்கி. இவ வீட்டுல வேலை பார்க்க சோம்பேறி பட்டுக்கிட்டு பேய் வேஷம் போட்டுக்கிட்டு என்னையவே அடிக்கிறா. இதெல்லாம் என்ன என்ன சேட்டு பண்ணுவியா? சேட்டு பண்ணுவியா? சேட்டு பண்ணுவியா?
நீ எல்லாம் ஒரு சாமியாரு.
சேட்டு பண்ணுவியா?
நீ அவன் பேர்
நீ யார் கோமாளி? கோழியா
ஏமா என்ன கூப்பிட்டீங்கன்னா பேமெண்ட் கொடுமா ஃபர்ஸ்ட் போறோம் நாங்க.
நீ ஒரு கோடாங்கியா? பேய் இல்லைன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியாது.
ஏமா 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 நிறுத்துமா. சாமி இதெல்லாம் பேயோட கூப்பிட்டீங்க, நீங்க கூப்பிட்டா என்னமா அர்த்தம் அது?
எங்க சண்டையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க.
அப்ப பேமெண்ட் கொடுமா, முதல்ல நாங்க கிளம்புறோம்.
பேயே இல்ல அப்புறம் என்னத்துக்கு உங்களுக்கு பேமெண்ட்?
அப்ப பேய்
பேய் பிடிச்சிருக்கேன்.
ஓடு, என் மருமகளை நீ பேய் ஓட்டியா? ஓடு, நீ ஓடு. ஏண்டி
அதான் ஏதோ தெரியாம பண்ணிட்டா.
பாட்டி குத்துவிளக்கு காணும் பாட்டி.
என்ன சொல்றீங்க? ஐயோ புடிங்க, கோடாங்கி வந்துட்டு ஓடு, ஓடுங்க. ஏண்டி கோடாங்கி வேஷம் போட்டுக்கிட்டு இதெல்லாம் என்ன? உள்ள வா, உள்ள உள்ள உள்ள
நீங்க விடுங்க. ஏண்டி கோமாளி,
ஐயோ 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 இங்க பாருங்க. ஐயோ சாமி, இப்படி சாமி இப்ப பூஜை ரூம்ல வை.
பெருசாலியா? இந்த வீட்டுல இருந்து ஒரு குண்டு மணி போகணும்னா கூட அது என்ன கேட்டு மட்டும் தான் போகணும்.
சாமி, எந்திரி, எந்திரி. போதும், விடு.
டைலாக் சொல்லிக்கிறேன்.
வேண்டாம்மா, அவங்களுக்கு முடிஞ்சுச்சு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
ஏய், ஏய், பேய.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஹாய் மக்களே, வீடியோ ஃபர்ஸ்ட் பாருங்க, முழுசா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டு சொதப்பலா தான் இருக்கும். உங்களோட ஆதரவு தான் எங்களோட வளர்ச்சி. இன்னும் ஒன்று அடுத்தடுத்த வீடியோ ஃபன்னாக கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஆஹ் எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
Hi.
Okay, bye.
Bye friends.